ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பாருவோட அம்மாவும் கம்ருதீனோட அக்காவும் ஃப்ரைடே உள்ளே வர்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதில் பார்வதியோட அம்மா வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உள்ளே இருக்கிற மாதிரி செலக்ட் ஆகியிருக்காங்க. அப்போ வந்து கம்ருதீனோட அக்கா வந்து கெஸ்ட்டாக வரப்போகிறாங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, பார்வதியோட அம்மா அம்மாவை வந்து கம்ருதீன் அக்கா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறது தான் இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. அதை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் Cb Trending புதியவராக இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கம்ருதீனோட அக்கா கிட்ட ஒரு இன்டர்வியூ கேட்டபோது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கம்ருதீன் வந்து லவ் அப்படிங்கிற ட்ராக்குக்குள்ளேயே அவன் ட்ராவல் பண்ணலை. ஈவன் அது அவன் வந்து ஃபஸ்ட்டு அரோரா கூட இருக்கும்போது ரொம்ப ரொம்ப அவன் கேமை வந்து சோல்ஃபுல்லாக விளையாண்டுட்டு இருந்தான். அதுன்னு வந்து நமக்கு நல்லாவே தெரிஞ்சுது. பட் எப்போ வந்து அரோராவை விட்டு அவன் தள்ளி வந்து பார்வதி கூட யூனிட் ஆக ஆரம்பித்தானோ அப்போலேருந்தே அவன் கேமை விட்டுது மாறி போனது நல்லாவே தெரிஞ்சுது. அவன் தேவையில்லாத கோவப்படுறது, எதுக்கு அவன் கோவப்படுறான், அவனுடைய கேப்டன்சியை கூட அவனை அவன் ஒழுங்காக ஹேண்டில் பண்ண விடாமல் இந்த பொண்ணு அவனை ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்குது. நீ என் கூட தான் இருக்கணும், நீ என் கூட தான் இருக்கணும், எப்போ பாரு அதை கட்டி பிடிச்சிட்டே தெரியுது. இந்த மாதிரி எப்படி இப்படி என்னுடைய இந்த குழந்தையோட வளர்ப்பை பார்த்தா எனக்கு ரொம்ப சிரிப்பாக வருது. எப்படி குழந்தைய வளர்த்துருப்பாங்க அப்படின்னு நினச்சா எனக்கு ரொம்ப சிரிப்பாக வருது. Because கம்ருதீனை பற்றி எங்களுக்கு நல்லாவே தெரியும், அவன் ஒரு ஷார்ட் டெம்பர் அப்படின்னு சொல்லிட்டு. அவன் ஃபஸ்ட்டு அரோரா கூட இருக்கும்போது அவன் எப்படி இருந்தான் அப்படிங்கிறத நானே ஃபஸ்ட்டு ஃபிஃப்டி எபிசோட்ஸில் கவனிச்சுட்டு தான் வந்திருக்கிறேன். அவ்வளோ கரெக்டாக ப்ளே பண்ணிட்டு இருந்த அவன் அரோரா வந்து ஒரு கட்டத்தில் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, கம்ருதீன் விட்டு தள்ளி போயிட்டாங்க. கம்ருதீன் கூட இருக்கிறது பார்வதிக்கு வெக்ஸ் ஆகுது, அவங்க ஒரு மாதிரி ஹைப்பர் ஆகுறாங்க, டிப்ரெஸ்டாக ஃபீல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ரொம்ப மெச்சூர்டாக அந்த பொண்ணு ஹேண்டில் பண்ணி அவ்வளோ பெரிய ஒரு பப்ளிக் ஷோவில் வந்து கம்ருதீன் விட்டு தள்ளி போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் ப கம்ருதீன் கூட யாரும் இல்லை அப்படிங்கிற போது தான் அப்போ பார்வதி வந்து அந்த கேப்பை ஃபில்லப் பண்ணுறாங்க. ஸோ கம்ருதீனை பார்வதி நல்லா யூஸ் பண்ணிக்கிறாங்க. அவங்கள வந்து பிரெயின் வாஷ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. நீ என் கூட தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிமாண்ட் பண்ணுறது. ஸோ இதெல்லாம் என்ன சொல்கிறது, இதெல்லாம் ஒரு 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 மாதிரி அவனை மேனிப்புலேட் பண்ணி வச்சிருக்கிறான். அவளுக்கு ஏற்ற மாதிரி அவனை ப்ளே பண்ண வைக்கிறான். ஸோ எஃப்ஜி சொன்னது விஜய் விஜேஎஸ் முன்னாடி உண்மைதானே, கம்ருதீனோட கேமை பார்வதி தான் விளையாடுது, கம்ருதீன் மேனிப்புலேட் பண்ணுது அப்படின்னா அது உண்மைதானே அப்படின்னு சொல்லிட்டு கம்ருதீனோட அக்கா ரொம்ப கோவமாக ஒரு கொஷின் வந்து பார்வதி மேலே வச்சிருக்கிறாங்க. இப்போ அதுதான் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. இதை நீ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க.